வணக்கம் நண்பா, தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். ஸோ நம்ம Thalapathy Vijay வந்து இப்போ கோட் படத்தோட ஷூட்டிங்கில் வந்து கலந்துட்டுருக்காரு. அது மட்டும் கிடையாது, Ajith வந்து விடாமுயற்சியோட அந்த ஷூட்டிங்ஸ் அப்படின்றது வந்து இப்போ நடக்காமல் இருக்குது, அவங்க பட்ஜெட் பிரச்சனையால். ஸோ Ajith sir வந்து ஒரு 2-3 நாளாக வந்து அவருக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகியிருக்காங்க, அப்போலோவில் அட்மிட் ஆகியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்துட்டுருக்கு. அது மட்டும் கிடையாது, மூளையில் அறுவை சிகிச்சை அத்து இதுன்னு வந்து நிறைய ரூமர்ஸ் அப்படின்றது போயிட்டு இருந்துச்சு. அஃபிஷியலாக வந்து சொல்லியிருந்தாங்க, அவருக்கு காதுக்கு கீழே வந்து இந்த நரம்பு வீக்கம் அப்படின்னு இருந்துச்சாமா. ஸோ அது ஒரு சின்ன ஒரு ஆப்ரேஷன் ஆமா, அதுக்கு தான் வந்து அப்போலோவில் அட்மிட் ஆகியிருந்தார். ஸோ இப்போ அவர் வீட்டுக்குமே வந்து போயிருக்காரு. நம்ம Thalapathy Vijay வந்து Ajith சாருக்கு வந்து கால் பண்ணியிருக்காராம். ஸோ கால் பண்ணி வந்து நல்லா விசாரிச்சிருக்காராம். நண்பா நீங்கள் நல்லா இருங்க, எந்தையுமே வந்து உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக வந்து ஹெல்த்தை ஃபஸ்ட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து ஆக்டிங் அதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம், ஃபஸ்ட்டு வந்து ஹெல்த்தை பாருங்கள், உடம்பு சரியான பத்துக்கு நடிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம Thalapathy Vijay வந்து தல Ajithக்கு வந்து அட்வைஸ் பண்ணி ஆறுதலாக வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து அஃபிஷியல் தான். இந்த ஒரு தகவல் அப்படின்றது இப்போது சோஷியல் மீடியாவில் வந்து வைரலாக வந்துட்டுருக்கு. ஸோ நம்ம Thalapathy Vijay வந்து தலை Ajithஐ கேட்டது வந்து வேறு லெவல் சம்பவம் தாங்க. ஸோ இது போல் தளபதி பற்றின அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. Thank you.